Hi friends, welcome back our channel. நீங்களாம் நீண்ட நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, மைசூர் மயிலாடுதுறை எப்பொழுது கடலூர் நீடிக்கப்படும்னு. இப்போ அதுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. விரைவில் இதுக்கான நடைமுறைக்கு வந்துடும். மைசூர் மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக டேட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதின்னு கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இன்னும் தெரியல. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மைசூர் மயிலாடுதுறை விரைவு ரயில் கடலூர் போட்டு நீடிக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிக்கு இப்போ தற்பொழுது பார்த்திங்கன்னா வாரத்தில் அஞ்சு நாள் இயங்கிட்டு இருக்காரு. அதாவது மைசூர் மயிலாடுதுறை வண்டி தான் மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிக்கு இயக்கப்பட்டு இருக்கிறது. இப்போது அந்த ரேக் ஷேரிங் முறையில் ஒரு அதிரடி மாற்றம் வரப்போகுது. மைசூர் மயிலாடுதுறை வந்து கடலூர் போட்டு கொண்டு போனோன்னே தனி ரேக்காக பிரிச்சுட்டாங்க. இது வாரத்தில் அனைத்து நாட்களும் இந்த ரயில் இயக்கும்படியாக அறிவிப்பு வந்திருக்கு. இது பத்தொம்போதாம் தேதி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. எதுவும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, இன்றைக்கி கன்ஃபார்ம் ஆகிடும். ஆனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இதை மட்டும் இல்லை, அதே போல் பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்திலேருந்து தூத்துக்குடிக்கு வாரத்தில் இரு நாளுக்கு வாரம் இரு நாளுக்கு மே இயக்கப்பட ரயிலானது இயக்கப்ப இயக்கப்பட போகிறது. இப்போ வாரத்தில் ஒரு நாள் தான் இயங்கிட்டு இருக்கு. அப்புறம் வாரத்தில் இரு நாட்கள் இயக்கப்படுவதாக அறிவிப்பு வந்திருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூர் வர்ற மூணு மெமோ சர்வீஸை போத்தனூர் ஜங்ஷன் வரைக்கும் நீடிப்பும் வந்திருக்கு. இது அதே போல் பார்த்திங்கன்னா திருப்பதியிலேருந்து கோயம்புத்தூர் செல்லும் விரைவு ரயிலானது சமலப்பட்டின் என்ற ஊருக்கு நிறுத்தமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மூணுமே வந்து யார் மூலியமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Doctor L Murugan, Union Minister of State for Information and Broadcasting Parliamentary Affairs அவர்கள் மூலியமாக தான் இதை துவங்கி வைக்க இருக்கிறாங்க. ஸோ நம்ம மயிலாடுதுறை மயிலாடுதுறை மைசூர் விரைவு ரயிலை கடலூருக்கு போகிற நீடிக்கப்பதற்கு அதுக்கும் டாக்டர் எல் முருகன் அவர்கள் தான் துவங்க வைக்க இருக்கிறாங்க. அவங்க கூட பார்த்திங்கன்னா R Sudha, Lok Sabha M P and Mayiladuthurai L N constituency constituency, அதே போல் பார்த்திங்கன்னா ராஜ்குமார் எம்எல்ஏ, இவங்க எல்லாருமே அந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இது என்றைக்குன்னு அறிவிப்பு இன்னும் வரல. பத்தொம்பதாம் தேதின்னு ஒரு ஒரு இது அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டுருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு என்பதை தெரியல. கண்டிப்பாக வந்தால் கண்டிப்பாக நான் கம்யூனிட்டி டேப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதனால் மைசூர் மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் விரைவில் கடலூர் போர்ட்டுக்கு நீடிக்கப்படுகிறது. இந்த வாரத்திலே அது நடந்துடும். அதே போல் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு வாரத்தில் தற்பொழுது வாரத்தில் அஞ்சு நாள் இயங்கிட்டு இருக்கிற ரயில் இனி தினசரி ரயிலாக மாற்றப்படுகிறது. ஸோ இதுக்கான அறிவிப்பு வந்தாச்சு. அதனால் பார்த்துக்கோங்க. நான் கண்டிப்பாக என்றைக்குன்னு நான் அப்டேட் வந்தோன்னே நான் கம்யூனிட்டி டேப்பில் போடுறேன், பார்த்துக்கோங்க. அநேகமாக பத்தொம்போதாம் தேதி தான் இருக்கும். பட் எதுவும் இன்னும் உண்மையை தக்க தகவல் எதுவும் இன்னி வரைக்கும் வெளிப்பட வ வெளிவரவில்லை. ஸோ அதனால் இந்த காணொலியை நம்ம இதோட முடிச்சுப்போம். இந்த காணொலியை பற்றி என்ன நீங்கள் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.